congress கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற இரு அவைகளில் மக்கள் நல பிரச்சனைகளுக்காக விவாதம் செய்யாமல் அதானி விவகாரத்தை கையில் தூக்கிக் கொண்டு நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றனர். இதற்கு பாஜகவும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. கிண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மம்தாவும் காங்கிரசின் இந்த பொறுப்பில்லா நடவடிக்கையை கண்டித்திருக்கிறார். ஏற்கனவே ஆக்ராக் அமைப்பு குறித்து மீடியா பாட் நிறுவனம் வெளியிட்ட பகிரங்க ரகசியங்கள் அதானி விவகாரத்தில் காங்கிரசுக்கு பின்னடைவை ஏற்படுத்திய நிலையில் மற்றுமொரு விமர்சனம் காந்தி குடும்பத்தை சுற்றி எழுந்துள்ளது. அதாவது ஜார்ஜ் சோர்ஸுக்கும் நேரு குடும்பத்துக்கும் நீண்ட காலமாக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிகிறது. ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்தவர் சோரஸ். அதுபோல ஜவஹர்லால் நேருவின் நெருங்கிய உறவினர் பி கே நேருவின் மனைவி ஃபாரி நேருவும் ஹங்கேரியைச் சேர்ந்தவர்தான். அப்படி பார்க்கும் பொழுது ஃபாரி நேரு ராகுல் காந்திக்கு அத்தை. அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக பி கே நேரு பணியாற்றிய பொழுது அப்போதே ஃபாரி நேருவை சந்தித்து நட்பு பாராட்டி இருந்திருக்கிறார் சோரஸ். இந்த தொடர்புதான் இந்திய நலனுக்கு எதிராகவும் பிரதமர் மோடி மற்றும் அதானி குறித்த அவதூறு செய்திகளுக்கும் காரணமாக இருக்கலாம். ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பிற்கும் ஜார்ஜ் சோரஸ் நிதியுதவி வழங்குகிறார். இந்த அமைப்பு காஷ்மீர் சுதந்திரம் கருத்துக்கு ஆதரவாக இயங்குகிறது. இந்த அமைப்பின் துணைத் தலைவராக soniyagandhi இருக்கிறார் என்றும் மற்றொரு பார்வை விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவையில் நேற்று நண்பகலுக்கு முந்தைய அமர்வுக்கான அலுவல்களுக்கான ஆவணங்கள் வைக்கப்பட்ட பின் அன்றைய அலுவல்களை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிய ஆறு நோட்டீசுகளையும் அதில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை நிராகரிப்பதாக அவைத்தலைவர் ஜெக்தீப் தன்கர் அறிவித்தார். அதை பல congress உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் congress தலைவரும் மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே செய்தியாளர்கள் சந்திப்பில் அவைத்தலைவர் தன்கரை விமர்சித்தார். இதற்கு தக்க பதிலடியை நட்டா கொடுத்திருக்கிறார். நட்டா பேசுகையில், அவைத் தலைவரின் தீர்ப்பினை கேள்வி கேட்கவோ விமர்சிக்கவோ முடியாது. அவ்வாறு செய்வது அவையையும் தலைவரையும் அவமதிப்பதாகும். காங்கிரசுக்கும் அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸுக்கும் தொடர்பு இருக்கிறது. நாட்டினை சீர்குலைப்பதற்காக பல பில்லியன் டாலர்கள் செலவு செய்யப்படுகிறது. சோனியா காந்திக்கும் சோரஸுக்கும் என்ன உறவு என்பதை அறிய நாடு விரும்புகிறது என்று காங்கிரஸை மடக்கினார். இந்த பரபரப்புக்கு மத்தியில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி நாடாளுமன்றத்தில் சிறப்பு விவாதம் நடக்க இருக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி டிசம்பர் பதினான்காம் தேதியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதினாறாம் தேதியும் உரையாற்றுகின்றனர். எனவே நாடாளுமன்றத்திற்கு அனைத்து பாஜக எம்பிக்களும் தவறாமல் வர வேண்டும் என கொறடா அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த உத்தரவை வைத்து பார்க்கும் போது பிரதமரின் உரை நாடாளுமன்றத்தை அதிர வைக்கப் போகிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது.